கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம வாசித்த ஆதியாகமத்தின் அதிகாரங்களில வரக்கூடிய ஒரு ஜெபத்தை கொஞ்சம் தியானித்து நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜெபித்து இந்த நாளை நாம் நிறைவு செய்ய போகிறோம். ஆதியாகமம் அதுல ஒன்பதாம் அதிகாரத்துல இருபதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாங்க. Genesis chapter nine verses from twenty to twenty seven வாசிக்கலாம். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். அப்பொழுது சேமும் யாப்பேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அவர்கள் எதிர்முகமாய் போகாதபடியினால் தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணவில்லை. நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றான். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான். யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார். அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான். கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் என்றான். இந்த பகுதியில ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். அந்த ஜெபத்துல ரெண்டு காரியம் அடங்கி இருக்கிறது. ஒன்று ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது, ஒன்று சாபம் அடங்கி இருக்கிறது. காம் சாபத்துக்கு பாத்திரனாய் மாறினார். சேமோ யாப்பேத்தும் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாய் மாறினார். இன்றிரவில நம்ம யோசிக்க வேண்டிய காரியம் என்ன, உணர்ந்து கொண்டவர்களாய் ஜெபிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, நம்ம இன்னைக்கு சாபத்துக்கு பாத்திரர்களாய் இருக்கிறோமா அல்லது ஆசீர்வாதத்துக்கு பாத்திரர்களாய் இருக்கிறோமா? பல நேரம் நம்ம என்ன சொல்லி ஏமாந்து கொள்வது உண்டுன்னா, நம்ம எல்லாம் புதிய ஏற்பாட்டுல இருக்கிறோம், நம்ம சாபத்துக்கு பாத்திரவான்கள் அல்ல, நம்ம ஆசீர்வாதத்துக்கு தான் பாத்திரம், ஏசப்பா நமக்காக சாபம் ஆயிட்டாரு. இன்னொன்னு, இந்த மாதிரி ஜெபங்கள் எல்லாம் அது பழைய ஏற்பாட்டு ஜெபம், புதிய ஏற்பாட்டுல எல்லாம் கர்ஸ் பிரேயர்ஸ் எல்லாம் இல்ல. இந்த கர்ஸ் பிரேயர்னு சொல்றாங்கல்ல, சபித்து ஜெபிப்பது என்று சொல்லி, அது ஆங்கிலத்துல அதுக்கு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் என்ன சொல்லுவாங்கன்னா இம்ப்ரிகேட்டரி பிரேயர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்குரியது, புதிய ஏற்பாட்டுல இப்படி எல்லாம் இல்ல. ஆனா நான் உங்க முன்னால நாலு வசனங்களை ஃபாஸ்டா வைக்கிறேன். புதிய ஏற்பாட்டுல சாபத்துக்கு பாத்திரராய் இருக்கிற ஜனங்களை அல்லது நாலு சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு இரவுல என்ன தியானித்து கர்த்தர் கையில ஒப்பு கொடுக்க போறோம்னா, நான் இன்னைக்கு அந்த மாதிரி சபித்து ஜெபிக்கப்படுவதற்கு ஒரு பாத்திரனா இருந்தா அது எவ்வளவு ஒரு வேதனை இல்லைங்க. நான் சபிக்கப்பட்டவனாய் இருப்பதற்காக அல்ல கர்த்தர் எனக்காக சிலுவையில மரிச்சது. ஆண்டு எனக்காக ஜீவனை கொடுத்து எனக்காக சிலுவையில சாபமானது என்னை சாபத்திலிருந்து மீட்டுக் கொள்வதற்காக தான். ஆனா இதே புதிய ஏற்பாடுல நான்கு வசனங்களை உங்க முன்னால இப்ப வைக்கிறேன், யோசிச்சு பார்க்க போறோம். நான் அந்த சாபத்துக்கு இன்னைக்கு பாத்திரனா இருக்கிறேனா என்று சொல்லி யோசிச்சு பார்க்க போறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல, Matthew chapter twenty five forty one, ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சபிக்கப்பட்டவர்களே என்று கூப்பிடுகிறத பார்க்கிறோம். வாசிக்கலாமாங்க? Matthew twenty five forty one. அப்பொழுது இடதுபுறத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சபிக்கிறத பார்க்கிறோம். நியாய தீர்ப்பில் அவருக்கு முன்னால நிற்கும் போது ஒரு பக்கம் வெள்ளாடுகள், ஒரு பக்கம் செம்மறி ஆடுகள் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ ஒரு கூட்டத்தை பார்த்து இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு. இது எங்க? புதிய ஏற்பாடுல. இது எங்க? எல்லாத்துக்கும் முடிவு உண்டாக்கப்படுகிற நாட்களிலே. அப்ப நான் அதற்கு இன்னைக்கு பாத்திரனா இருக்கிறேன்னா இதுல யோசிக்க வேண்டியது என்னன்னாங்க, இவர்கள் யாரு? ஒருவேளை சத்தியத்தை அல்லது விசுவாசத்தை அல்லது நீதிய, கிறிஸ்தவ வாழ்க்கைய வெறும் வாயில அறிக்கை செய்தவர்களா இருந்தாங்க, கிரியையில அதை காட்டவே இல்லை. தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறபடி கவனிங்க, ஆண்டவர் மேல எனக்கு அன்பு இருந்துச்சுன்னா அந்த அன்பு சகோதர அன்பிலே வெளிப்படணும். காண்கிற சகோதரன்ட்டு நீ நேசிக்காவிட்டா காணாத தெய்வத்தில நீ எப்படி அன்பு கூறுவாய்? அது பொய் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. இவர்கள் அன்பு காட்டவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, நான் பசியாயிருந்தேன், நான் தாகமாயிருந்தேன், நான் அந்நியனாயிருந்தேன், வஸ்திரம் இல்லாதிருந்தேன், வியாதியஸ்தனாயிருந்தேன், எனக்கு நீங்க செய்யலையே. சிறியரில் ஒருவனுக்கு நீங்க எதை செய்யவில்லையோ அது எனக்கே செய்யல. அப்ப இந்த கூட்ட ஜனங்கள் யாரு? அன்பு கூறுகிறோம், இயேசுப்பா பிள்ளைனா, இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறவன் நான் சொல்லி அறிக்கை செய்தார்கள். அந்த செயலிலோ அதை காட்டவில்லை. தொடர்ந்து ஆக்சுவலா இந்த சாபத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து இதுல நீடிக்கிறாங்க. உணர்த்தப்பட்டாலும் மனம் மாறவே இல்லை. இரண்டாவது வசனம் கலாத்தியர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாவது வசனத்துல, கலாத்திய சபை நல்ல ஒரு சபை, நல்ல விசுவாசத்துல ஆரம்பமான ஒரு சபை, ஆவினால ஆரம்பம் பண்ணப்பட்ட ஒரு சபை. இப்ப மாம்சத்துக்கு போயிட்டாங்க, மாம்சத்துல முடிவு வர பண்ண போகிறாங்க என்பது போல ஒரு பயம். ஏன்னா விசுவாசத்தினால வாழ்ந்தவர்கள் இன்னைக்கு கிரியையினால நான் ரட்சிப்படைவோம் என்று சொல்லி ஒரு தவறான உபதேசத்துக்கு இன்னைக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விழுந்து போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. கிறிஸ்துவை விட்டே கீழே விழுந்து போகிற ஒரு சூழ்நிலை. அப்பொழுது கலாத்தியர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். Galatians chapter one verses eight and nine வாசிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கிறிஸ்துவின் கிருபையிலிருந்து இவர்கள் சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்பி போனாங்க. வேதனையோடு ஆறாவது வசனத்துல சொல்றாரு. இரண்டாவது இன்சிடென்ட் என்னன்னாங்க, மற்ற ஜனங்களை சத்தியத்தை விட்டு விலக பண்ணக்கூடிய உபதேசம், மற்ற ஜனங்களை கர்த்தரை விட்டு பிரிந்து போகத்தக்கதான இருக்கிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு என்னுடைய உபதேசம் மற்றவங்களை கர்த்தரை விட்டும் கிருபையை விட்டும் சத்தியத்தை விட்டும் பிரிந்து போக பண்ணுமானா, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சாட்சி, என்னுடைய அனுதின நடக்கையை பார்த்து மற்றவர்கள் கர்த்தரை விட்டு தூரம் போவாங்கன்னா, இந்த இடத்துல இரண்டு முறை ரிப்பீட் பண்ணப்படுகிறது, அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். ஏசப்பா லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல சொன்னாருல, நம்ம என்ன செய்யணுமா? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைய ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல Romans chapter twelve verse fourteen. இதே பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். இப்படி சொன்ன அதே பவுல் தான் கலாத்தியர் நிருபத்துல அந்த கலாத்திய சபையை திசை திருப்பின அந்த தவறான உபதேசங்களை சொன்ன கள்ள போதகர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்க கடவர்கள் என்று சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல இன்னொரு சம்பவத்தை, இந்த சாபம் கூறப்பட்ட சாபம் ஜெபமாய் கர்ஸ் பிரேயர் என்று சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லப்பட்ட ஒரு கூட்ட ஜனங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன், கர்த்தர் வருகிறார். அந்த ரட்சித்த ஆண்டவர்கிட்ட, தனக்காக ஜீவனையே கொடுத்த ஆண்டவர்கிட்ட அன்பு காட்டாம போயிட்டா, அன்புக்கு பதிலா அவரை வெறுக்க ஆரம்பிச்சுட்டா, அவருக்கு விரோதமாய் நடக்க ஆரம்பிச்சுட்டா, அவருக்கு எதிர்த்து போக ஆரம்பிச்சுட்டா. இந்த வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்க கடவர்கள். நான்காவது இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல Second Peter chapter two verse fourteen, விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகிய இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். இதுக்கு மேல வசனங்களை வாசிச்சு வரும்போது அவருடைய சுபாவங்களை சொல்லிட்டு வர்றாரு. அத்தனை ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, வேண்டுமென்றே தொடர்ந்து உறுதியாய் பாவம் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஜனங்கள், மனம் திரும்ப விருப்பம் இல்ல, அந்த பாவத்துல கிடைக்கிற சந்தோஷத்தை விட்டு வெளியே வர விருப்பம் இல்ல, அந்த கொஞ்ச நேர சந்தோஷம்தான் பெருசு, நித்திய சந்தோஷம் எனக்கு அவசியம் இல்ல, ஒரு நாள் வாழ்வுதான் எனக்கு இன்பம், எனக்கு நித்திய வாழ்வு வேண்டாம், வேண்டுமென்றே நிராகரிக்கிறவர்கள் முடிவு சாபம். இந்த நாலு கருத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் விசுவாசத்தை நான் வெறும் அறிக்கை செய்கிறவனா, கிரியையில காட்டாம வாயினால் அறிக்கை செய்கிறேன், நான் அதன் பலனையோ நான் மறுதளிக்கிறவனா இருந்தா. இரண்டாவது, என் வார்த்தையினால என் வாழ்க்கையினால மற்றவர்கள் இடறி போக நான் காரணமாய் இருந்தால். மூன்றாவது, என்னை ரட்சித்த ஆண்டவரை சபிக்கிறவனா, அவரை வெறுக்கிறவனா, அவருக்கு எதிர்த்து போகிறவனா, அவரை தூஷிக்கிறவனா நான் இருந்துட்டா. கடைசியா பாவம் என்று தெரிந்தும், இந்த பாவம் என்னை நரகத்துக்கு கொண்டு போகும்னு சொல்லி தெரிந்தும், இந்த பாவம் எவ்வளவு கொடூரமானது என்பது தெரிந்தும், தொடர்ந்து ஆசையா விருப்பத்தோட உறுதியா இந்த பாவத்துல நான் செய்து கொண்டே போகும்போது என்னுடைய முடிவு சாபமாய் மாறிவிடும். நம்ம இன்னைக்கு ஜெபிக்கலாமாங்க சேர்ந்து? ஆண்டவரே, நான் சாபத்தின் பாத்திரமாய் இருக்கக்கூடாதுப்பா, நான் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் அழைக்கப்பட்டவன். ஒன்று பேதுரு மூணு ஒன்பதுல வாசிக்கிறோம்ல, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள். ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமா நாங்க நடந்து கொள்ள, சேம் போல யாப்பேத்தை போல தகப்பனை கனப்படுத்த, அசுத்தத்தை பாராத கண்கள், அசுத்தத்தை பார்க்க என் கண்களை மூடிக்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை, அவர்களை கனப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, கர்த்தரை கனப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ கிருபை தாங்கப்பான்னு சொல்லி ஜெபித்து இந்த நாளை முடிக்கலாமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவரே, இந்த இரவு நேரத்துக்காக உமக்கு நன்றி. கிருபையாய் எங்களை வாசிக்க வைத்த இந்த பகுதிகளுக்காக உமக்கு நன்றி. இதுல ஜெபத்தை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வருவதற்காக நன்றி அப்பா. இன்னைக்கு எங்களுக்கு முன்னால வசனத்தை அனுப்பி எங்களை ஆராய்ந்து பார்க்க வைத்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் சாபத்துக்கு பாத்திரராய் இருக்கிறோமா, ஆசீர்வாதத்துக்கு பாத்திரராய் இருக்கிறோமா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்க வைத்தீரப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் நாங்க குறைவாய் காணப்படுகிறோமோ, வெறும் வாயில அறிக்கை செய்கிறவர்களா, கிரியையிலே காட்டாதவர்களா, ஒருவேளை நடிப்பு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, இன்று எங்களை மன்னிங்க ஏசப்பா. அந்த நித்திய சாபத்துக்கு நாங்க காரணமாய் ஆண்டவரே போய்விடக்கூடாது சுவாமி. மற்றவர்களை இடறி பண்ணக்கூடிய வாழ்க்கையை ஒருவேளை இதுவரைக்கும் நாங்க வாழ்ந்து கொண்டிருந்தா இன்றைக்கு எங்களை மன்னிங்க ஏசப்பா. மத்தவங்க உமக்குள் வருவதற்கு காரணமாய் நாங்கள் மாறணும். எங்க நிமித்தம் ஒருவரும் இடறி போகக்கூடாது. எங்களை பார்த்து மத்த உற்சாகம் அடையணும். இன்னும் உங்களை நேசிக்கணும். உங்களை அறிகிற அறிவின் வாசனை எங்க மூலமா வெளிப்படுத்தணும். கிருபை கொடுங்க சுவாமி. ஐயா, உம்மை நேசிக்கிற ஒரு வாழ்க்கையை தாங்க. உம்மை நேசிச்சாதான் உங்க வசனத்துக்கு கை கொள்ள முடியும் சுவாமி. உம்மை வெறுக்காத, உம்மை தூஷிக்காத, உமக்கு துக்கத்தை கொடுக்காத, உமக்கு வேதனை கொடுக்காத ஒரு வாழ்க்கை, உம்மை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி வாழ்வதுதான் எங்கள் வாழ்க்கையை நோக்கமாய் வைத்து வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. பாவம்னு உணர்த்தப்பட உடனே வசனத்தின் மூலமா ஆவியானவர் எங்களுக்கு பாவம் உணர்த்தின உடனே அன்று கொஞ்சம் கூட யோசிக்காம அதுல இருந்து வெளியே வர எங்களுக்கு கிருபை கொடுங்க. அதுல நீடிக்க விடாதீங்க ஏசப்பா. தொடர்ந்து செய்ய விடாதீங்க ஏசப்பா. ஆண்டவரே, அதுல ஆசையா ஈடுபட விடாதீங்க. அதன் மேல வெறுப்பு தாங்க. இந்த நாளில் எங்களோடு பேசின வசனங்களுக்காக நன்றி. எங்களுக்குள்ள இந்த நாலு காரியங்களில நீர் மாற்றத்தை உண்டாக்கினீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஒருவேளை சாபத்தின் பிள்ளைகளா நாங்க இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தர் கிருபை கொடுக்கிறீர். வருகிற நாட்களில் நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் மற்றவர்களையும் ஆண்டவரே இயேசு என்ற இந்த பெரிய பொக்கிஷத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து மத்தவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களையும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த இரவு முழுதும் உம்முடைய சித்தம் நிறைவேற்றுங்க. கர்த்தர் ஜீவனை கொடுப்பீரானா நாளை காணவும் உமக்காக வாழவும் உங்க சித்தத்தை செய்வங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த இரவில் உம்முடைய வருகை வந்தா கூட உம்மோடு வந்து சேர எங்களை ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.